கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம், நாற்பத்தெட்டு ரெண்டு. வட திசையிலுள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தலமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம். சீயோன் மலை எருசலேமை தேவன் தெரிந்து கொண்டு அதில் தனது ஆலயத்தை நிறுவும்படி கட்டளை கொடுத்தார். அதன்படி சாலமோன் ஆலயத்தை நிறுவினார். அந்த ஆலயம் அழிக்கப்பட்ட பின்பு மீண்டும் ஆலயம் கட்டும்படி செய்தார். தமது சொந்த குமாரனை அந்த ஆலயத்திற்கு அனுப்பினார். தமது குமாரனின் மரணமும் உயிர்த்தெழுதலும் எருசலேமின் அருகே நடைபெற செய்தார். பரிசுத்த ஆவியானவர் முதல் முறையாக அருளப்பட்டதும் எருசலேமில்தான். வருங்காலத்தில் கர்த்தரின் வருகைக்கு பின்னர் உலகின் தலைநகராக திகழப்போவதும் எருசலேம் நகரமே. இவ்வளவு சிறப்பு மிக்க எருசலேம் நகரத்துக்காக வேண்டிக் கொள்வதற்கு நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். மேலும் நமது வாஞ்சை பரம எருசலேமை குறித்து இருக்க வேண்டும். அதற்கு செல்வதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் என்றும் பிறரை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதும் நமது வாழ்க்கையின் முக்கிய நோக்கங்களாக அமைய வேண்டும். ஒரு மனிதனின் செல்வம், செல்வாக்கு, பதவி, அரசாட்சி ஆகிய யாவும் அவனிலிருந்து அல்ல, அது நிலையற்றது. ஆனால் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளை என்றும் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் என்றும் கொண்டாட முடியும். இது நமக்கு கிடைத்த மாபெரும் பேறு. மரண பரியந்தம் நம்மை பூவுலகில் நடத்தி அந்த தேவன் நம்முடன் என்றும் இருக்கும்படி மகிமையில் சேர்ப்பார். அந்த எருசலேம் சர்வ பூமியில் உள்ள அனைவருக்கும் அது மகிழ்ச்சியாய் இருக்கிறது. ஏனென்றால் அதுவே நம்முடைய மகாராஜாவின் நகரம். அங்கு துன்பம் இல்லை, துக்கம் இல்லை, மரணம் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தினவைகள் ஒளிந்து போயின, சகலமும் புதிதாக்கப்படும். சிங்காசனத்தில் மகாராஜா வீற்றிருப்பார். அங்கே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் இருக்கும். இந்த இலக்கை அடைய நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஜெபம். அன்புள்ள ராஜாவே, நாங்கள் எப்பொழுதும் உம்முடன் இருந்து மகிமையான பரலோகத்தில் வந்து சேர எங்களுக்கு கிருபை செய்யும் சுவாமி. அதற்கு ஆயத்த ஆயத்தமாக இருக்க உதவி புரியும். மற்றவர்களையும் நாங்கள் ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி. ஆமேன்.